உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு மார்ச் மாத பலன்கள். இப்போ எல்லா ராசிக்கும் பேசிட்டு இருக்கிறோம். இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ பேச போறோம். இப்போ மிதுன ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள். இப்போ மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்தில் கன்னியில் கேது பகவான், அதே சமயத்துல மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம், கோட சுக்கிர பகவான், கும்பத்தில் சனி பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், அதே சமயத்துல மீனத்தில் ராகு பகவான், மேசத்தில் குரு பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளாகப்பட்டது மிதுன ராசி ஆகிய எங்களுக்கு நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா? இதைத்தான் இப்ப நீங்க ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்ப இந்த காலகட்டத்தில் இந்த கிரக அமைவுகளின் பிரகாரம் மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லதைத்தான் செய்யும். எப்படி நல்லதை செய்யும்னா, உங்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது 11ஆம் இடத்துக்கு அதிபதியும் கூட 6ஆம் இடத்துக்கு அதிபதியும் கூட. அப்போ இந்த அதிபதி ஆகப்பட்டது மகரத்துல போய் உச்சமாயிட்டாரு. இப்ப 11ஆம் இடத்து அதிபதி உச்சமாயிட்டாங்க, உங்களுக்கு 6ஆம் இடத்து அதிபதியும் உச்சமாயிட்டாங்க. இப்படி உச்சம் ஆனதுனால் இந்த மிதுன ராசிக்காரங்க பார்க்க போனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதற்கு முன்னாண்ட நீங்க பார்க்க போனா எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கலாம். அந்த பட்ட கஷ்டத்துக்கு மரியாதை இல்லாம நீங்க வாடி போயிருக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நீங்க இப்ப அஷ்டம சனியிலிருந்து விலகி இப்ப கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷங்கள் ஆக போகுது. இந்த ஒரு வருட காலத்துல நாம நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க சந்தோஷப்பட்டு சில விஷயங்களை ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்படி சில விஷயங்களை ஆரம்பிச்சிருந்தாலும் அது சந்தோஷமாக நடக்கவில்லை. பேருக்கு வேணா இன்னைக்கு மிதுன ராசிக்காரங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அதுல பெருமைப்படக்கூடிய அளவுக்கு எந்த விஷயங்களும் மிதுன ராசியில பிறந்த 50% பேருக்கு நடக்கல. அப்ப அந்த 50% பேரும் ஆகப்பட்டது, நாம இன்னைக்கு நல்லா இருக்குமா, நாளைக்கு நல்லா இருக்குமா, இந்த மாசம் நல்லா இருக்குமா, இந்த மாசத்துல ஒரு நல்ல நாள் வராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முயற்சிகள் பண்ணி தோத்து போன காலங்கள் தான் ஜாஸ்தி. அப்ப அந்த தோத்து போன காலங்களால நீங்க அதிகமான ஒரு அனுபவம் சம்பாரிச்சிருக்கிறீங்க. அந்த அனுபவத்தால் இப்ப வரக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பாக நல்லா இருக்க போறீங்க.
இதற்கு வந்து செவ்வாய் பகவான் ஒரு ஆதாரம். அது உச்சஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அப்ப அந்த உச்சஸ்தானத்தில் இருக்கும்போது செவ்வாய் பகவான் பூமிகாரகன். அப்போ உங்களுடைய ராசிக்கோ உங்களுடைய லக்னத்துக்கோ பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக தீரும். இது மட்டும் இல்ல, நான் 10 வருஷமா கஷ்டப்படுறேன், நான் வந்து எனக்கு 40 வருஷம் ஆகுது, எனக்கு 50 வருஷம் ஆகுது, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வாடகை வீட்டிலே இருக்கிறேன் நான், எனக்குன்னு ஒரு சொந்த வீடு இல்லை, அந்த சொந்த வீடு வாங்கணும்னு நினைச்சு கூட எனக்கு அந்த சொந்த வீடு அமையல அப்படின்னு வேதனைப்படுறவங்க, அதே சமயத்துல ஒரு விரக்தியின் நிலைமைக்கே போயிட்டீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்ப உட்காந்துருக்கிறீங்க. அப்ப அந்த வேதனைக்குண்டான ஒரு நல்ல அந்த வேதனை எல்லாமே தீர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை அமைத்து கொடுத்து உங்களுக்கு வந்து நல்ல வீடோ அந்த வீடு கட்டுவதற்கு இடமோ அமையக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்றதுனால உங்களுக்கு வந்து வீடு மண்ணு மனைங்கிறது கண்டிப்பா அமையும். இது மட்டும் இல்லைங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது நல்லா இருக்கும். அது போக யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட துறையில இப்ப வந்து போலீஸா இருக்கிறாங்க, மிலிட்ரியில் இருக்கிறீங்க, ஃபயர் சர்வீஸ்ல இருக்கிறாங்க, டாக்டரா இருக்கிறாங்க, இந்த மாதிரி துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கும். இல்லை அந்த மாதிரி துறைக்கு நம்ம ஆசைப்பட்டு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், அந்த துறை கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப அந்த துறையில வந்து பார்க்க போனா உள்ள உயர் அதிகாரிகளாகப்பட்டது அவங்களுடைய பாராட்டுக்கு நீங்க ஆளாவீங்க. அப்ப இது மாதிரி வந்து பார்க்க போனா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டங்கள். இது போக உங்களுக்கு வந்து சகாய ஸ்தானாதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் ஆப்பட்டது உங்க லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல சனியோடு இணைஞ்சிருக்கிறாரு. அப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த சனி பகவான்ங்கிறது நட்பு கிரகம். அந்த கிரகம் அங்க ஆட்சி, அந்த ஆட்சி பெற்ற சனி பகவானோடு சூரிய பகவான் சகாய ஸ்தானாதிபதி அவர் இணைஞ்சிருக்கிறாரு. அப்ப அந்த சூரிய பகவானும் சனி பகவானும் இணைந்தால் சொந்த பிசினஸ் செய்வாங்க. அந்த சொந்த பிசினஸ்ல ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி அந்த மாற்றத்தினால இவங்க வாழ்க்கையில நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க. அது மட்டும் இல்ல, சொந்த பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சூரியன் இந்த சனியுடைய இணைவு நல்லா இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சகாய ஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு, பெரியவங்களுடைய தொடர்பை கொடுப்பாரு, அரசியல்ல ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு. இது போக கவர்மெண்ட்ல ப்ரமோஷன் கிடைக்கும். அப்ப கவர்மெண்ட் தொழில நீங்க இருக்கிறீங்க, எனக்கு வந்து நான் 3 வருஷமா 4 வருஷமா நான் ப்ரமோஷன் எதிர்பார்க்கிறேன், அந்த ப்ரமோஷன் எனக்கு கிடைக்கல, இந்த டைமாவது கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, அந்த கவர்மெண்ட் பொசிஷன்ல இருக்கிறவங்க உங்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலியமாக உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். அப்ப இந்த மாதிரி காலகட்டங்கள் இப்போ உங்களுக்கு வந்து நல்லா இருக்கிறதுனால இந்த டயத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசி லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறாங்க. அப்ப அந்த 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு தொழில்ல மேன்மையை கொடுப்பாரு. அப்ப அந்த தொழில் எதுவா இருந்தாலும் நீங்க தொழில் செய்யலாம். அப்ப அந்த தொழிலாகப்பட்டது நீங்க ஆண்கோடு சேர்ந்து தொழில் செய்யலாம், பெண்கோடு சேர்ந்து தொழில் செய்யலாம், நீங்க தனிப்பட்ட முறையில் தொழில் செய்யலாம். இப்படி எந்த தொழில் நீங்க யாரு கூட சேர்ந்து செஞ்சாலும் அதுல வெற்றி அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கூட்டு தொழிலா நீங்க முன்னுக்கு வரலாம். அப்ப அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து வேற ஜாதி, வேற இனம், வேற மக்கள் இவங்கெல்லாம் வாழக்கூடிய இடத்துக்கு வெளிநாட்டுக்கு உங்களை வந்து பார்க்க போனா வர வைக்கும். அந்த வெளிநாட்டுல போய் நீங்க சாதிக்கலாம், நீங்க சம்பாதிக்கலாம். அந்த ராகு பகவான் அனுகிரகம் ஆகப்பட்டது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால மிதுன ராசிக்காரங்களாகப்பட்டது கண்டிப்பாக மேலை நாடுகளில் அவங்களுடைய கை ஓங்கும். அப்ப அந்த மேலை நாடுகள்ல வந்து பார்க்க போனா நீங்க சம்பாதிப்பீங்க. நீங்க வந்து இங்கிருந்து ஒரு லட்சியத்தோட இந்தியாவில இருந்து புறப்பட்டு நீங்க வெளிநாடு போயிருந்தாலும் அந்த லட்சியமாகப்பட்டது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய நேரங்கள் வந்தாச்சு. இது போக இதற்கு முன்னாண்ட வெளிநாட்டுக்கு போய் நான் சம்பாதிக்கணும்னு போய் வேலை இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, அது நமக்கு நல்லா தெரியும். அப்போ வந்து மிதுன ராசியில பிறந்தவங்க வெளிநாடுகள்ல வேலை வாய்ப்பு இல்லாமல், தொழில் கரெக்டா இல்லாமல், செஞ்சுட்டு இருந்த தொழிலே கைவிட்டு போய் 3 மாசமாச்சு 6 மாசமாச்சு எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மேலை நாடுகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகப்பட்டது தீர்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உருவாகும். இது போக பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஆப்பட்டது உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பாரு. உங்களுடைய கஷ்டத்திலிருந்து நீங்க வெளியில வருவதற்குண்டான வழிகளை காட்டுவாரு. அப்போ ஒரு சிலர் ஆகப்பட்டது இந்த கிரகங்கள் எவ்வளவு வலுவாக இருந்தாலும் என்னால வந்து பார்க்க போனா நல்ல நிலைமைக்கு வர முடியல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் எவ்வளவு பிசினஸ்ல எவ்வளவு கேபிட்டல் போட்டாலும் எடுக்க முடியல, அது போக தொழில் தொடங்க நினைச்சாலும் தொடங்க முடியல, தொடங்கின தொழிலை காப்பாத்திக்க முடியல, இது மாதிரி வேலையும் சரியில்லை, நான் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியா இல்லை, கணவன் மனைவியும் சந்தோஷமா இல்லை, என்னுடைய வாழ்க்கையில எடுத்தது எல்லாமே தொட்டது எல்லாமே பிரச்சனையா போயிட்டு இருக்குது, இதற்கு என்ன காரணம்னு தெரியல அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல பாதிப்பு கொடுக்கக்கூடிய தசா புத்திகளாக தான் இருக்கும். அப்ப அந்த தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு கண்டிப்பா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அப்படி ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப் ஒவ்வொன்றும் அந்த ஜாதகம் பார்த்து நல்லா இருக்குதுன்னா நீங்க முன்னுக்கு போகலாம். அந்த ஜாதகம் பார்த்து நல்லா இல்லைன்னா அமைதியா இருந்துக்கோங்க. இது மெதுவா செய்யலாம்னா மெதுவாக செய்யலாம். அப்ப இது மாதிரி உங்க ராசி, அதாவது மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இது வந்து பார்க்க போனா கண்டிப்பாக உங்க ஜென்ம ஜாதகத்தை பாருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது போக உங்களுடைய மிதுன ராசிக்கு 5ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான். அந்த 5ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்து அதிபதியோடு, சாரி 8ஆம் இடத்துல உச்சம் பெற்ற செவ்வாயோடு அந்த சுக்கிர பகவான் இணைஞ்சிருக்கிறார். அப்ப 11ஆம் இடம் லாபாதிபதியோடு உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதியும் 12ஆம் இடத்து அதிபதியுமான விரையாதிபதியான சுக்கிர பகவானாப்பட்டு இணைந்திருப்பது, அந்த செவ்வாய் பகவானாப்பட்டது கண்டிப்பாக அந்த சுக்கிர பகவானை தூக்கிவிடும். அந்த சுக்கிர பகவானை தூக்கி விடும்போது உங்களுக்கு வந்து கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடு வரும். அது போக உணவு தொழில், ஹோட்டல் சம்பந்தப்பட்டது, மளிகை கடை சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி தொழிலில் ஆர்வம் வரும். கண்டிப்பா நீங்க செய்வீங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஒரு சிறப்பான காலகட்டங்கள், பயன்படுத்திக்கோங்க, நல்லா இருப்பீங்க. இது போக மிதுன ராசிக்காரங்களாகப்பட்டது என்னுடைய சேனலை ரொம்ப விருப்பப்பட்டு பார்த்துட்டு இருக்கிறீங்க, நீங்க சப்ஸ்கிரைப் பண்றீங்க. நீங்க வந்து பார்க்க போனா எங்களுடைய சேனலை பார்க்கறதுனால நாங்களும் நல்லா இருக்கிறோம். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.